இன்று முஸ்லிம் வாக்குகளை, தமிழ் வாக்குகளை, தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகளை சூறையாடுவதற்காக, இல்லாமல் செய்வதற்காக பெரிய சதி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே மைத்திரிபாலவுடைய காலமாக இருந்தால் என்ன, அல்லது வேறு ஜனாதிபதி தேர்தல்களிலே பொதுவாக தமிழ் பேசுகின்ற மக்கள் ஒருமித்து ஒரு தலைவரை, ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்த வரலாறுகள் இருக்கிறது. அதற்கு நேர்மாறாக கட்சிகள் முடிவெடுத்தாலும் கட்சிகளில் இருந்து சென்றவர்கள் இன்று முகவர்களாக இன்னொருவரை வெல்லச் செய்ய ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதே போலதான் வேறு வேறு கட்சிகளில் பிழையான பாதையிலே எமது இளைஞர் சமுதாயத்தை வழிகெடுக்கின்ற ஒரு கூட்டம் பொய்யான வாக்குறுதிகளையும் சிறுபான்மை தலைவரின் மீது அவப்பெயரையும் இல்லாத பொல்லாத பொய்களையும் சொல்லி மக்களை வழிகெடுக்கின்ற ஒரு கூட்டம் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது. அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, மலையகத்திலே இருக்கின்ற முக்கிய மூன்று கட்சிகள், வடகிழக்கிலே இருக்கின்ற அதிகபட்ச தமிழ் மக்களுடைய ஆதரவை கொண்ட தமிழ் அரசு கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்று பல கட்சிகள் ஏன் ஒன்றுபட்டிருக்கிறார்கள் சஜித் பிரேமதாசாவை வெல்லச் செய்ய? சஜித் பிரேமதாசா என்கிறவர் மற்ற வேட்பாளர்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது அவர்தான் இந்த நாட்டுக்குரிய சரியான தலைமைத்துவம் என்பதை உணர்ந்ததனால் அவருடைய அணியிலே சிறந்த ஆளுமையுள்ள பொருளாதார நிபுணர்கள் இருப்பதனால் அவருடைய அணியிலே சிறந்த ஆளுமையுள்ள முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதனால், அதே போல அவருடைய 23 24 வருஷ அரசியல் வாழ்விலே அவர் எந்த ஒரு கருப்பும், அதாவது அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே எந்த ஒரு பிழையான பார்வையோ அல்லது ஒரு இனவாதியாகவோ அல்லது ஒரு மதவாதியாகவோ செயல்படாத ஒரு நல்ல தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். எமது சமூகத்திற்கு கஷ்டகாலம் என்றால் கடந்த கோட்டாபேயுடைய காலம் வாழ்நாளிலே மறக்க முடியாத காலம். இந்த ஓட்டமாவடி மஜ்மா நகர் என்று இன்று நாடு முழுக்க பேசுகின்ற அளவுக்கு அந்த ஊர் இந்த கோட்டாவுடைய காலத்திலே தான் பிரபலமாக சொல்லப்பட்ட கிராமம். சொந்த உறவுகளுடைய மையத்துக்களை கொரோனாவை காரணம் காட்டி எரித்த வரலாறும் இந்த கோட்டா. இளைஞர்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, எமது மையத்துக்கள் எரிக்கப்படுகின்ற பொழுது கோட்டாவுடைய கரத்தை அவர்களுக்கு பக்கபலமாக அவருக்கு இருந்த ஆட்களை விட இன்னும் நாங்களும் உங்களோடு இருக்கிறோம் என்று கை உயர்த்திய கூட்டம், ஆதரவு கொடுத்த கூட்டம் இன்று ரணில் விக்ரமசிங்கோடு தெரிகிறார்கள். கோட்டாபே ராஜபக்ச அந்த தவறை செய்த பொழுது எமது சமுதாயம் தாங்க முடியாத வேதனையில் இருந்த பொழுது நாங்கள் எல்லாம் பாதையிலே நின்று ஆர்ப்பாட்டம் செய்த பொழுது எந்த ஒரு இன்றைய வேட்பாளர் அனுரகுமாரவோ ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது வேறு யாரும் எங்களோடு வந்து ரோட்டுக்கு வந்து கோட்டாபே இடத்திலே மையத்தை எரிப்பதை நிறுத்து என்று கோஷம் போடவும் இல்லை, பதாதைகளை தூக்கவும் இல்லை, வெள்ளை புடவையை தூக்கவும் இல்லை. அன்பு சகோதரர்களே, ஒரே ஒரு வேட்பாளர், ஒரே ஒரு தலைவர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாச மட்டும்தான் அன்று இந்த மையத்தை எரிக்க வேண்டாம் என்ற எமது பல்லாயிரக்கணக்கான கோஷங்களோடு அவரும் துணிந்து வந்து பாதையிலே நின்று கோஷமிட்டார். பாராளுமன்றத்திலே பேசினார். ஆனால் ஜேவிபி என்று தெரிகின்ற ஒரு சிலர் அன்றைய நாள் அனுரகுமார திசாநாயக்கா பாராளுமன்றத்திலே எதை பேசினார் என்று பாருங்கள். சஜித் பிரேமதாசா சொல்லுகிறார், இந்த அநியாயத்தை நிறுத்து என்று சொல்லுகிறார். WHO சொல்லுகிறது, இது தவறு என்று சொல்லுகிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா சிங்கள மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக அன்றைய நியமிக்கப்பட்ட குழு, அதாவது மெத்திகா தலைமையிலான குழு, அந்த குழு என்ன முடிவை எடுத்திருக்கிறதோ அந்த முடிவை நடைமுறைப்படுத்துங்கள் என்று பாராளுமன்றத்திலே பேசியவர்தான் அனுரகுமார திசாநாயக்கா. மெத்திகா என்பவருடைய குழு என்ன சொன்னது? மையத்தை எரிக்க வேண்டும் என்று அந்த துவேஷமான குழு அங்கு சொன்னது. அதை செய்யுங்கள் என்று மறைமுகமாக பேசியவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. இன்று எமது ஒரு சிலருக்கு அவர் பெரிய தூய்மையானவராக மாறி இருக்கிறார்.
எமது ஒரு சிலர் அவருக்கு இன்று சோசியல் மீடியாக்களிலே வக்காலத்து வாங்குவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஒரு அனுரவை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அவருடைய கடந்த காலத்தை, அவருடைய கட்சியுடைய கடந்த காலம் JVP கட்சி இன்று NPP ஆக மாறியிருக்கிறது, SJB SJS ஆக மாறியிருக்கிறது. ஏன்? சமகி ஜன சந்தானே. எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ இனத்தவர்கள், எத்தனையோ மத தலைமைகள் கொண்ட சந்தானை கூட்டமைப்பு. ஆனால் JVP NPP ஆக மாறியிருக்கிறது. பேர்தான் மாறியிருக்கிறது, சின்னம்தான் மாறியிருக்கிறது. எந்த ஒரு கட்சிகளும் அவர்களோடு சேரவில்லை. அன்று இந்த நாட்டுக்கு அழிவை கொடுத்தவர்கள். கடந்த காலங்களிலே நாம் கஷ்டப்பட்ட பொழுது மையத்தை எரிக்க வேண்டாம் என்று நமது குடும்பங்கள் அழுத பொழுது அவர்கள் அதை அந்த குழு எரிப்பது நியாயம் என்று சொன்ன குழுவை நியாயப்படுத்தி பேசியவர் இந்த அனுரகுமார திசாநாயக்க. எனவே அன்பு சகோதரர்களே, அவருக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக கொண்டு வர வேண்டும் என்று யாராவது கஷ்டப்படுவீர்களாக இருந்தால், முயற்சி செய்வீர்களாக இருந்தால், நீங்கள் உங்களுக்கே இந்த நாட்டுக்கும் சமூகத்துக்கும் உங்களுக்கும் துரோகம் செய்தவர்களாக என்றோ ஒரு நாள் எழுதப்படுவீர்கள் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எனவேதான் உங்களிடத்திலே அன்பாக கேட்கிறோம். இன்று போட்டி அனுரவுக்கும் சஜித்துக்கும் தான் இருக்கிறது. இன்று போட்டியிலிருந்து விலகிய நிலையிலே மூன்றாவது நாலாவது போட்டி தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் நாமலுக்கும் இடையிலே இருக்கின்ற போட்டி. இந்த 3க்கும் 4க்கும் இருக்கும் இந்த போட்டியிலே யார் 3 யார் 4 என்ற போட்டி, வெல்லுவதற்கான போட்டியிலே கிட்டவும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இல்லை. எனவே இந்த போட்டியிலே சஜித் முதலாவது இடத்திலே இப்பொழுது இருக்கிறார், இரண்டாவது இடத்திலே அனுரகுமார இருக்கிறார். எனவே நாம் எங்களுடைய வாக்குகளை வேறு சஜித்தை தவிர வேறு யாருக்காவது அளிப்போமாக இருந்தால் அந்த வாக்குகள் எல்லாம் அது சஜித்துக்கு எதிரான வாக்கு மட்டுமல்ல, அனுரவை வெல்ல வைப்பதற்கான வாக்காக அது மாறிவிடும். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இந்த தமிழ் பேசுகின்ற மக்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால் அது எமக்கு ஒரு பேராபத்தை. ஏன் அந்த வாக்குகளால் எமது ஜனாதிபதி வேட்பாளர் முழு சிறுபான்மை சமூகமும் முழு சிறுபான்மை கட்சிகளும் அங்கீகரித்திருக்கின்ற சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்கு அது பாதகமாக அமைந்துவிடும். எனவே இன்று சிங்கள மக்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள், மலையக மக்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள், வடகிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் பேசுகின்ற இஸ்லாமிய தமிழ் மக்களும் நாங்கள் இந்த வெற்றியின் பெரிய பங்காளிகளாக சாதாரண வாக்குகள் அல்ல, அதிகபட்ச வாக்குகளை எங்களுடைய கல்குடா தொகுதியிலே அதிகபட்ச வாக்குகளை இன்ஷா அல்லாஹ் அவருக்கு வழங்கி அவருடைய வெற்றியிலே இந்த கல்குடா சமூகமும் பங்காளிகள். நாங்கள் அதிகபட்ச வாக்கை உங்களுக்கு தந்தோம். உங்களுடைய 5 வருட காலத்திலே இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு நல்லதை செய்யுங்கள் என்று சொல்லுவதற்கு கேட்பதற்கு உரிமை உள்ளவர்களாக நீங்கள் இந்த தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த வேண்டும். எனவே நான் நிறைய பேசவில்லை. கிண்ணியாவிலும் ஒரு கூட்டம் இருக்கிறது. sajithpremadasa அவர்கள் இன்னும் சில நிமிடங்களிலே வர இருக்கிறார். அன்பு தாய்மார்களே, கண்ணியமிக்க உலமாக்களே, இளைஞர்களே, இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். இது நமது நாடு, நமக்கு ஒரு நல்ல தலைவன் தேவை. நமது பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாம் இந்த தேர்தலில் முடிவிலே தங்கியிருக்கிறது. எனவே ஒன்றுபட்டு இன்ஷா அல்லாஹ் அவருடைய வெற்றிக்காக வீடு வீடாக செல்லுங்கள். அமைச்சர் அமீர் அலி சொன்னது போல பெலட் பேப்பரை தெளிவுபடுத்துங்கள். அது வெரி முக்கியமான விஷயம். எனவே எந்த ஒரு வாக்கும் வீணடிக்கப்படாமல் ஒன்றுபட்டு அவரை வெல்லச் செய்ய அந்த வெற்றியின் பங்காளிகளாக ஆகிக் கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.
இதுவரையில்.